நீங்கள் சாகவே சாவதில்லை அப்படின்னு பொய்ய சொன்னானோ, அந்த பொய்யிலிருந்து பூமி வந்து பொய்யுக்கு அடிமையாக மாறிவிட்டது. பல வகையான பொய்கள், தேவனை குறித்து பொய், யார் கடவுள்னு மறக்க வச்சிட்டான், பொய்ய விதைச்சிட்டான். மனுஷனுடைய வாழ்க்கை என்ன, அது பொய்ய நிறைய உண்டு பண்ணிட்டான். மனுஷன் வந்து சாகவே மாட்டான், நீ செத்தாலும் உன்னோட ஆன்மா எங்கேயோ சுத்திட்டு இருக்கும், நீ செத்தாலும் உன்னுடைய வீட்டை சுத்தி உன் தாத்தா வந்துட்டு இருப்பாரு, பொய். அதனால என்ன ஆயிரும், ஐயோ பயந்துரும், தாத்தா அன்னைக்கு தான் செத்துருப்பாரு இல்லைங்களா. தூங்கும் போதும் பேராண்டி என்னடா இது தாத்தா வராரு திடீர்னு. பொய்கள், பல வகையான பொய்யை என்ன செஞ்சிட்டான், விதைச்சிட்டான் இல்லைங்களா. கடவுளை குறித்து பல பொய்கள், சத்தியத்திலேயே வந்து குழப்பத்தை ஏற்படுத்துவதற்காக இப்படிப்பட்ட பொய்கள் என்ன செஞ்சிட்டான், சாத்தான் செஞ்சிட்டான். அதனாலதான் இயேசு கிறிஸ்து சொல்றாரு, அவன் பொய்யனும் பொய்க்கு பிதாவுமா இருக்கிறான்.